Skin care clinic, doctor C Zohra Begum M D. இந்த இடம் பெரியார் நகரில்தான் இருக்கிறது. இங்கே இந்த வழியாக போகும்போதெல்லாம் சுமார் ஒரு இருபதிலிருந்து முப்பது நபர்கள் அந்த மருத்துவரை காண்பதற்காக காத்திருப்பார்கள். நான் பல முறை இந்த வழியாக சென்று வந்துள்ளேன். கூட்டமாக இருக்கும், ஏனென்று தெரியாது. பலருக்கு இந்த தோல் வியாதி இருப்பது இதன் மூலம்தான் தெரிய வருகிறது. நான் எனக்கு பல மருத்துவர்கள், இந்த தோல் நிபுணர்கள் பற்றி எனக்கு தெரியும். யாராவது கேட்டால் அவர்களுக்கு நான் அந்த விலாசத்தை கொடுத்து விடுவேன். அப்படி ஒரு டாக்டர் ரவிச்சந்திரன் என்பவர் திருவிக்கா நகரிலே, அதுவும் இந்த ஒரு தெருவிலே இருந்தது. அவரிடம் நான் சென்று வந்துள்ளேன். தற்பொழுது அவர் அமெரிக்காவிற்கு சென்று விட்டார், ரவிச்சந்திரன் என்பவர். என்ன இந்த தேமல் போன்றத தோலில் இருக்கும், அதுவும் கல்யாணமாவதற்கு முன்பு இருந்தால் அது ஒரு வியாதி அல்ல, அசிங்கமாக இருக்கும். அது போன்று இந்த தேமல் அதுபோல மற்ற வியாதிகளுக்கும் இந்த மருத்துவம் சிறப்பாக செயல்படுகிறது என்று தெரிய வந்துள்ளது. அதற்காகத்தான் இந்த இடத்தில் நின்று இது எல்லோருக்கும் பயன்படும் என்பதற்காகத்தான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்காக நான் பதிவிடுகிறேன். பலரும் இங்கே கூட்டமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு அதனுடைய உண்மைத்தன்மை விளங்குகிறது. Skin care clinic doctor C Zohra Begum. தூரத்தில் இருந்ததால் எனக்கு தெரியவில்லை. ஜஹ்ரா பேகம் எம்டி. எனவே நண்பர்களே, இந்த பதிவை காண்பவர்கள் யாருக்காவது உங்களுக்கோ அல்லது உங்கள் தெரிந்தவருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ தேவை என்றால் இந்த விலாசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.